போயிட்டு வரலான்னு. அவ சொன்னாலாம், இல்லை நான் கல்யாணத்துக்கு முன்னாடி வரமாட்டேன், ஃபோனில் பேசிக்கலாம், வெளியெல்லாம் வரமாட்டேன்னு சொன்னாலாம். அவ்வளோதான். இவர் டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டார் அந்த பொண்ணை. இது என்னங்க இது? அப்போ எங்க கூப்பிட்டாலும் வரணும், சுத்தணும், உலகம் போல ஆடணும். ஆடினா யாரு? நல்ல பொண்ணு. இன்னைக்கு எல்லா ரூல்ஸை மாத்திட்டு வருது உலகம். நீ இப்போ இப்படி விழுந்துடாதப்பா, நீ இப்படி விழுந்துடாத. அன்பு அன்புன்ற பேர்ல அவலட்சணமான காரியங்களை உலகம் செஞ்சிட்டு இருக்கு இன்னைக்கு. அவலட்சணமான, கொஞ்சம் கூட ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லாம, லைஃப்ல எந்த ஒரு ஒழுக்கம் இல்லாம உலகம் வாழ்ந்துட்டு இருக்கு. அது அன்புன்னு சொல்லி மனசாட்சியே இல்லாம டிஃபைன் பண்ணிக்கிட்டு இருக்கு. நீ போய் அந்த சிக்கல்ல போய் மாட்டிடாத. உன் வாழ்க்கையை பியூரா வச்சுக்கோ. தேவனிடத்திலிருந்து வர்ற அன்பு பரிசுத்தம் உள்ளது, தீமையை வெறுக்குது, உலகத்தை சிநேகிக்க மாட்டேன்னு சொல்லுது. எனக்கு அது வேணாங்க, அந்த வேஷம் வேணாம் எனக்கு, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டான்னு சொல்லுதுங்க தேவ அன்பு. நீ உலக அன்புக்கு பின்னாடி போகாதப்பா. ஏன் தெரியுமா? நீ எங்க போயிட்டு இருக்கன்னா நித்திய ஜீவனை சுதந்திரிக்க போனோம். நீ நித்திய ஜீவனுக்கு ஏற்றவாறு உன் அன்பை பரிசுத்தமாகவும் சுத்தமுள்ள மனசாட்சியோடும் தேவ பயத்தோடும் காத்துக்கொள்ள கர்த்தாவே கிருபை தாரும். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க கட்டுற